வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி இட்லி தோசைக்கு அருமையான இட்லி பொடி செய்ய போகிறேன். அது கொள்ளு பொடிங்க. நார்மலாக உளுந்து வச்சு செய்வோம், மேக்ஸிமம் உளுந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் குவான்டிட்டி வந்து கொள்ளு பயிர் தாங்க. கொள்ளில் வந்து கல் இருக்கும், கல் பார்த்து க்ளீனாக எடுத்துக்கோங்க. இது 1/4 கிலோ கொள்ளு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கருப்பு உளுந்து நல்லா கல் பார்த்து நல்லா க்ளீனாக புடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் வறுபடும் போது கீழே கொட்டாமல் இருக்கும், இல்லைன்னா அங்கங்கே தெரிச்சு போகும். இது புதுசாக செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க சூப்பராகவே வறுப்பீங்க. ஏன்னா நான் புதுசில் நானுமே வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை சொல்லிட்டு போவாங்க சிம்மில் போட்டு வருன்ட்டு. வேகமாக வறுக்கிறேன்னு சொல்லிட்டு சட்டியில் உள்ள உளுந்து கொள்ளு எல்லாமே ஸ்டவ் ஃபுல்லாக செதறி கிடக்கும். ஆரம்பத்தில் அப்படி தான் வறுப்போம். அதுக்கப்புறம் கை பழக பழக வந்து சித்திரமும் கை பழக்கம் சொல்லுவாங்களா, ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. கொள்ளு வந்து நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. உளுந்து நல்லா செவக்க செவக்க வறுத்தாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா கருவேப்பிலை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருந்தேன் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். பொரிக்கடலைக்கு பதிலாக அந்த வேர்க்கடலை சேர்த்து இந்த பொடி பண்ணுறப்ப இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு வறுத்தோடனே வீடு ஃபுல்லாக வாசம் வந்துருச்சு. ஒரு 10-12 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு. பூண்டு எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குவான்டிட்டி கம்மியாக செய்கிறதுனால நம்ம வந்து வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா அழகாக க்ளீனாக வறுத்தலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். பூண்டு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, வெம்பி போயிடும். நல்லா வெள்ளை எள்ளும் மேலே சேர்த்து கிளறிட்டேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரைச்சோம் அப்படின்னா சூப்பரான கொள்ளு பொடி. இதை நீங்கள் ரைஸில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். கொள்ளு சாதம் பண்ணிக்கலாம். இந்த பொடி இருந்தால் கூட்டுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் உளுந்து கடலைப்பருப்புன்னு தனித்தனியாக சேர்க்கறப்பல ஒரு காய் செய்கிறீங்க, ஒரு கீரை செய்கிறீங்கன்னா இந்த கொள்ளு பொடியை மேலே தூவி விட்டலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளி வேணுன்றவங்க புளி சேர்த்துக்கலாம், நான் புளி சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு ஆற வச்சுட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான கொள்ளு பொடிங்க. வாசமே அருமையாக இருக்க, உடனே சாப்பிடணும் போல் தோணும். கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 2 ஸ்பூன் அள்ளி போட்டு டேஸ்ட் பார்க்குறதுக்காக பொடி திரிச்ச உடனே நான் சாப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். சூடாக நல்லா தோசை ஊற்றி நல்லா இட்லி பொடி கொள்ளு பொடி வச்சு, நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கூட இந்த பொடி வந்து கொள்ளு ரசம்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அப்பப்போ கொள்ளு சாதம் இட்லி தோசைக்கு லேடிஸ்க்கு எப்போ பசிக்குன்னே சொல்ல முடியாது. அப்பப்போ நம்ம சட்னி அரைச்சிட்டு இருக்க முடியாது. இந்த கொள்ளு பொடி வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு தோசை ஊற்றுனோமா, எடுத்து பொடியை வச்சு சாப்பிட்டோமா, வயிறு நிறைஞ்சோமா அப்படின்னு இருக்குங்க. நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கும், வேலையும் சுறுசுறுப்பாக செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா Punnai Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.